Jai Kubera, Jai ஆனந்தம். குபேரபட்டினத்திலிருந்து திருவண்ணாமலை வருகிறார் நமது குபேரர். ஆம், தான் ஸ்தாபித்த குபேரலிங்கத்திலிருந்து குபேரலிங்கம் வரைக்கும் ஆண்டுக்கு ஒரு முறை குபேரகிரிவலம் வந்து அதற்கு பிறகு திருப்பதி செல்வதாக ஐதீகம். அப்பேற்பட்ட சக்தி மிக்க ஸ்ரீ குபேர கிரிவலம் 2025 இந்த நவம்பர் மாதத்தில் வர இருக்கின்றது. அன்றைய தினத்தின் சிறப்பென்ன, எவ்வாறு கிரிவலம் செல்ல வேண்டும் என்பதை முழுமையாய் இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். உங்கள் வாழ்வில் குபேரகடாட்சம் கிடைக்க இந்த பதிவு உங்களை வழிநடத்தும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அணு தினமும் பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரையும் அண்ணாமலையாரையும் மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க. கடந்த 10 ஆண்டுகளாக சூட்சமமான சில நூல்களில் நான் கற்ற அனுபவ ரீதியாக வாழ்வில் வளத்தை பெற்ற ஸ்ரீ குபேர கிரிவலம் 2025 நவம்பர் 18ஆம் தேதி வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தேய்பிறை சிவராத்திரி அன்று பிரதோஷ நேரத்தில் தான் ஸ்தாபித்த குபேரலிங்கத்திலிருந்து குபேரலிங்கம் வரைக்கும் குபேர பகவான் அண்ணாமலையாரை அருள்புற கிரிவலம் வருவார். அந்த நேரத்தில் நாமும் கிரிவலம் வந்தால் நம் வாழ்வில் அருளும் பொருளும் செல்வ செழிப்பும் குபேரகடாட்சமும் கிடைக்கும். எல்லா தெய்வங்களை வழிபட்டாலும் அத்தனை தெய்வங்களுக்கும் கடைசி மந்திர புஷ்ப பூஜையாக சொல்லக்கூடிய மந்திரமே குபேர மந்திரம்தான். அப்பேற்பட்ட குபேரரை நாம் வழிபடுவதன் மூலமாக நம் வாழ்வில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தோஷங்கள் நிவர்த்தியாகும். நிறைய பேர் காட் ஆஃப் வெல்த்தை நம்ம வழிபடுவதன் மூலமாக செல்வம் மட்டும் பெருகுன்னு நினைக்கிறாங்க. செல்வம் மட்டும் இல்லை, ஒருத்தனுக்கு செல்வம் வருவது அப்படின்னா அதற்கு முன்னாடி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தடைகள் எல்லாமே சரியாகும். குபேரரை நாம் வழிபடுவதன் மூலமாக சர்ப்பதோஷங்கள் சரியாகும், நோகதோஷங்கள் சரியாகும், செவ்வாய் தோஷங்கள் சரியாகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை அகலும், வியாபாரத்தில் விருத்தி ஏற்படும், வேலையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் எது செல்வம் நினைக்கிறீங்க? ஒரு குடும்பத்திற்கு பணம் செல்வமாக இருக்கும், ஒரு குடும்பத்துக்கு ஆரோக்கியம் செல்வமாக இருக்கும், ஒரு குடும்பத்துக்கு அமைதி செல்வமாக இருக்கும், ஒரு குடும்பத்திற்கு அன்பு செல்வமாக இருக்கும், குழந்தை பாக்கியம் கூட செல்வம்தான். அவ்வாறு உங்களுக்கு என்ன செல்வம் வேணுமோ அந்த செல்வத்தை வாரி வாரி அள்ளி அள்ளி தரக்கூடிய ஒரு தெய்வீக நாள்தான் குபேர கிரிவல நாளே.
நிறைய பேர் சொல்கிறாங்க இதை நான் கிரியேட் பண்ணி தான் சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு. இல்லை, நான் 10 ஆண்டுகளாக குபேரகிரிவலம் நம்மளோட அன்பர்களோட சென்றுட்டு இருக்கேன். அதற்கு முன்னாடி இது ரகசியமாக இருந்தது. இப்போ இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் நான் அதிகமாக பேசுகிறங்காட்டிக்கு இது நான் சொன்னேன் அப்படிங்கிற பதிவு இருக்குது. பட் இருந்தாலும் அண்ணாமலையாரை எல்லா நாளுமே வழிபட்டால் நமக்கு எல்லா கடாட்சமும் கிடைக்கும். அதுவும் முக்கியமான இந்த மாதிரி தெய்வீக நாளும் நேரமும் குருவர்களுடன் சேர்ந்து கிரிவலம் வந்தால் குபேர கடாட்சம் கிடைக்கும். நவம்பர் 18ஆம் தேதி இந்த அற்புதமான தெய்வீகமான நாளில் நீங்கள் உங்கள் வீட்டில் குலதெய்வத்திற்கு 11 ரூபாய் காசும் அண்ணாமலையாருக்கு 11 ரூபாய் காசும் எடுத்து வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணி அன்றைய தினத்தில் அண்ணாமலையாருக்கு எடுத்து வச்ச 11 ரூபாய் காசோட நீங்கள் திருவண்ணாமலை வரணும். வந்த உடனே திருவண்ணாமலையே மலையே அண்ணாமலையார் தான். வாய்ப்பு இருக்கிறவங்க கோயிலுக்குள்ள போய் தரிசனம் பண்ணிட்டு சரியாக பிரதோஷ வேலையில், அதாவது 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள நீங்கள் குபேர லிங்கத்தை தரிசனம் செய்ய வேண்டும். தரிசனம் செய்த பிறகு குபேரலிங்கத்தில் கிரிவலம் தொடங்கி குபேரலிங்கத்திலேயே முடியணும். அந்த நேரத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஐஸ்வர்ய மந்திரம் ஓம் கும் குபேராய நம, ஓம் சிவசிவ நம. இந்த மந்திரத்தை தான் சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னா எப்படி சொல்லணும்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்கன்னா, கிரிவலம் செல்லும் போது எப்படின்னா, ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண் தன் கையில் ஒரு குத்து விளக்கை வச்சு நடந்தால் எப்படி நடப்பாங்களோ அப்படித்தான் குபேர கிரிவலமே போகணும். அப்படி போகும்போது மனதில் சிவனையும் மந்திரத்தையும் குருவையும் மட்டுமே நினைத்து போகணும். மற்றவங்ககிட்ட பேசுகிறதோ ஏதோ சாப்பிட்றதோ அதெல்லாம் செய்யாமல் நீங்கள் அண்ணாமலையாரோட கரையிற மாதிரி நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி குபேரலிங்கத்திலிருந்து கிளம்பி குபேரலிங்கம் வரைக்கும் வரணும். அந்த நேரத்தில் நீங்கள் கோயிலில் அண்ணாமலையார் கோயில், அதாவது கிரிவல பாதையில் தூய்மையாக அசுத்தத்தை பண்ணக்கூடாது, குப்பைகள் போடக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, மற்றவர்கள்ட்ட எதிர்மறையான விஷயங்களை பேசக்கூடாது ரெண்டு. மூணாவது மிக முக்கியமான விஷயம், அந்த நேரத்தில் அளவான உணவு மட்டுமே எடுத்துக்கங்க. அப்புறம் கிரிவலம் வரும்போது நம்மளை சுற்றி பல்வேறு விதமான குருவர்கள் மிக்கவங்க, சித்தர்கள், சிவனடியார்கள்னு பல அற்புதமான மனிதர்கள் வருவாங்க. அவர்களை பற்றி தவறாக எதுவும் பேசாதீங்க. கிரிவலம் வரும்போது நவதானியம் கூடவே வந்து ஏதோ ஒரு கருப்பட்டியோ கரும்பு சர்க்கரையோ கலக்கி எடுத்துட்டு வாங்க. 12 லிங்கத்தை தரிசனம் பண்ணும்போது காட்டுக்குள்ள எறும்புகளுக்கு நவதானியத்தையும் இனிப்பையும் தூவி விட்டுட்டு நீங்கள் வாங்க. கடைசியாக குபேரலிங்கத்திற்கு வந்து உங்களோட என்ன இந்த கிரிவலத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வேண்டிட்டு இந்த கிரிவலத்தை நீங்கள் நிறைவு செய்யலாம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் என்ன காணிக்கையை குலதெய்வத்துக்கு வச்சிருக்கக்கூடிய காணிக்கையை அதற்கப்புறம் எப்போ குலதெய்வம் கோயில் போவீங்களோ அப்போ கோயில் உண்டியில் அந்த காணிக்கையை நீங்கள் போட்டு விடலாம்.
இதுதான் எளிய முறையில் செய்ய வேண்டிய குபேர கிரிவல சூட்சம பரிகாரமே. ஸோ இதையே அனைவரும் செய்யுங்கள். ஆண்டுக்கு ஆண்டு நம்ம இந்த குபேர கிரிவல நாளில் திருவண்ணாமலையில் ஒரு மண்டபம் எடுத்து அங்கே குபேர மந்திர பூஜை, அதற்கப்புறம் குபேர மந்திர தீட்சை, அதற்கப்புறம் குபேர கூட்டு பிரார்த்தனை, வரக்கூடிய நபர்களுக்கு அவங்க பிரச்சனை தீர்ப்பதற்காக அங்கேயே அனைவரையும் வைத்து ஒரு சூட்சமமான ஒரு ஆகர்ஷண நிகழ்வையும் பண்ணுவோம். அதற்கப்புறம் மகேஸ்வர பூஜையை செய்து சிவனடியார்களுக்கு வஸ்திரதானமும் அன்னதானமும் செய்து அவரோட ஆசீர்வாதம் பெற்றதுக்கப்புறம் நம்மளோட குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய உற்சவரோட அண்ணாமலையாரையும் வைத்து சிவகைலாய வாத்தியத்தோட கிரிவலம் வருவோம். வந்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் பல விதங்களில் செல்வம் பெருகும். நான் இதை தொடர்ந்து செய்ய செய்ய என் கூட வரக்கூடிய பல நபர்களுக்கு, ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு சொந்த வீடு அமைஞ்சிருக்கு, வெளிநாடு போயிருக்காங்க, கடன் தீர்ந்திருக்குது, செல்வம் பெருகிருக்குது, குடும்ப ஒற்றுமை கிடைச்சிருக்குது, மிக முக்கியமாக வியாபாரத்தில் அபரீதமான முன்னேற்றங்கள் கிடைச்சிருக்கு. உங்களுக்கும் எல்லா விதமான அற்புதங்களும் ஏற்பட ஸ்ரீ குபேர கிரிவலத்திற்கு வாருங்கள். நவம்பர் 18 காலையில் இருந்து இரவு வரைக்கும் பல அற்புதமான நிகழ்வுகளை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுக்கு நேரடியாக வரவங்க கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை பதிவு செய்யுங்க. என் கூடன் வரும்போது நான் சூட்சமமான முறையில் உங்களுக்கு குபேரர் சங்கல்பம் பண்ணி சில சூட்சமமான பொருட்களை உங்கள்கிட்ட கொடுத்து குபேர மந்திர தீட்சை பண்ணி உங்களை நான் கிரிவலம் கூட்டிகிட்டு வருவேன். ஸோ என்னுடன் வரணும்னு நினைக்கிறவங்க தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த குபேர கிரிவலத்தில் வைத்து பூஜை செய்து மந்திர உருவேற்றி குபேர விளக்கு அனைவருக்கும் தர இருக்கின்றோம். ஸோ குபேர விளக்கு சங்கல்பம் பண்ணி குபேர கிரிவலத்தில் பெறணும்னு நினைக்கிறவங்க தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். ஸோ இயல்பாக நீங்கள் தாராளமாக தனியாக குபேர கிரிவலம் போய்க்கலாம். என்னுடன் வரணும்னு நினைக்கிறவங்க உங்கள் பேரை சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் சந்திக்கிறேன். இன்னும் பல சூட்சமமான குபேர கிரிவல ரகசியங்களை தொடர்ந்து உங்களுக்கு பதிவு செய்கிறேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் இந்த குபேர கிரிவலத்தின் மூலமாக கிடைக்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். அண்ணாமலையாருக்கு அரோகரா.